ஏய், எதுக்கு சிரிக்கிறீங்க?
சும்மா இரு.
அந்த மிஷின் ஏதோ சரியில்லை.
மாஸ்டர், இது புது மிஷின் மாஸ்டர், இப்பதான் வாங்கிட்டு வந்தேன்.
நான் தான் சொன்னேன்ல, எங்களை விட நீ தான் வெயிட் அதிகமா இருக்கேன்னு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் வெயிட் கம்மி தான்.
இல்ல மாஸ்டர், நீங்க கொஞ்சம் வெயிட் அதிகம்தான் போல. மிஷினே போயிடுச்சே.
இப்ப என்ன, நான் குண்டுங்கிறீங்களா? நான் ஒன்னும் குண்டெல்லாம் இல்ல.
அத நம்மளே சொல்லிக்க கூடாது மாஸ்டர், பாக்குறவங்க தான் சொல்லணும்.
ரதி, நீ சொல்லு, எங்க மூணு பேர்ல யார் குண்டா இருக்காங்க?
ஏன்டா இதை வாங்கிட்டு வந்து என்ன மாட்டி விட்ட?
அவங்கிட்ட என்ன பேச்சு? சொல்லு, எங்கள யார் குண்டு? ம்
ஆ.
ம் சொல்லு.
மாஸ்டர், நீங்க ஸ்லிம்மா தான் இருக்கீங்க.
என்னடா நீ இரு. ரதி, நீ சொல்லு.
இல்ல மாஸ்டர், அது வந்து நீங்க மூணு பேருமே நல்லா குண்டா தான் இருக்கீங்க.